உலகநாயகன் கமல் சார் படம் என்றாலே கிசு கிசுதான். அதிலும் உதட்டு முத்தம் எப்போது வரும், உண்டா இல்லையா என்றே தெரியாது. திடீர்னு அரங்கேறிவிடும் என்று பலரும் சொல்வதுண்டு. அதனால் தானோ என்னவோ பல நடிகைகள் கமலுடன் நடிக்க தயங்கினார்கள்னு சொல்லி நிறைய பேர் சொல்லி நம்ம கேட்டிருப்போம். இதை பற்றி பத்திரிகையாளர் ஒருத்தர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, கமலுடன் நதியா, சுவலட்சுமி, ஜெயஸ்ரீ போன்ற நடிகைகள் எல்லாருமே நடிக்க தயங்கினாங்களாம். அவருடைய படங்கள் என்றாலே பொதுவாக ஹீரோயின்களுக்கு தயக்கம் வரும். அதை ஹீரோயினோட மைண்ட் செட்டாம். அவங்க நடிக்கணுமா நடிக்க வேண்டாமான்னு முடிவெடுக்கிறது அவங்க விருப்பம், அவங்களோட லைஃபு. நாம சொல்லக்கூடாது. நிறைய பேர் நடிச்சிருக்காங்க, வெற்றி பட நடிகையும் இருக்காங்க தான். ராதா, அம்பிகா எல்லாரும் நடிச்சிருக்காங்க. அது அவங்களோட டேஸ்ட்னு சொல்லலாம். மனசில் இருக்கிற சில தயக்கம் கூட பல நடிகைகள் சேர்ந்து நடிக்காததுக்கு காரணமாக கூட இருக்கலாம். விஸ்வரூபம் படத்தில் நடித்த பூஜா குமாருடன் லிவிங் டுகெதர்னு சொன்னாங்க. அதனால தான் கௌதமி விலகுனாங்கன்னு சொல்கிறாங்க. நிறைய பேர் நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருப்பாங்க, அது பற்றி நாம சொல்ல முடியாது. பூஜா வாழ்க்கையில் செட்டில் ஆயிட்டாங்க, குழந்தைக்கு தாயாகவும் ஆயிருக்காங்க. அது பாராட்டுக்குரிய விஷயம்னு சொல்லலாம். சபாஷ் நாயர் படத்தின் போது ஜாயிண்ட் ப்ரொடக்ஷனில் கௌதமியும் சேர்த்துக்கலாம் சொல்லி இருந்தபோது அவர் மறுத்துட்டாராம். இன்னொரு விஷயம் என்னென்னா, என்னோட பர்சனல் லைஃப்பில் நான் பார்த்துக்கணும், அதனால தான் இன்னும் நான் என்ன பண்ணணும்னு சொல்லி யாரும் என்னை கேட்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. புன்னகை மன்னன், குருதி புனல், மகாநதி, விஸ்வரூபம், ஹேராம் படங்கள் கமலோட உதட்டுக்கு முத்துக்கு பெயர் பெற்றவை. இதற்காகவே ரசிகர்கள் பலர் அப்போது தேட்டருக்கு வந்து திரும்ப திரும்ப படங்களை பார்த்ததுன்னு சொல்லுவாங்க. இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து அந்த டைமில் லிவிங் டுகெதர் அப்படின்ற ஒரு கல்ச்சரை உருவாக்குனார்னு சொல்லலாம். ஆனால் இதில் பெரிய சர்ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கமல் சார் வந்து யாருக்கிட்டையுமே போயிட்டு நம்ம லிவிங் டுகெதரில் இருக்கலாமா அப்படின்னு சொல்லி அப்ரோச்சே பண்ண மாட்டாராம். கமல் சார் மேலே இருக்க கிரேஸ்னால எல்லா நடிகைகளுமே நாம லிவிங் டுகெதர் இருக்கலாம்னு சொல்லி சொல்லுவாங்களாம். அந்த அளவுக்கு அந்த டைமில் ரொம்ப பீக்கில் இருந்தாராம் நம்ம கமல் சார். கமல் சார் படங்கள் எல்லாமே எப்பவுமே பார்த்தீங்கன்னா ரொமான்ஸ் இருக்கும்னு சொல்லி ஒரு சில ரசிகர்கள் இருந்தாலுமே அது வந்து ஃபேமிலி ஆடியன்ஸுக்கு பிடிக்காதனால நிறைய ஃபேமிலி ஆடியன்ஸை இது நம்மளை கமல் சார் வந்து இழந்தாருன்னு சொல்லலாம். அவரை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ரஜினி இதுதான் சார் டைம்னு சொல்லி ஃபுல்லாக ஃபேமிலி படமாக இறக்கி வேறு லெவலில் ஹிட்டுமானார். கமல் சார் கூட அந்த டைமில் லிவிங் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா சிம்ரன். சிம்ரனோட சேலரி முதற்கொண்டு எல்லாமே கமல் சாருக்கு தான் போகுமா. இவங்க ரெண்டு பேரும் பஞ்சதந்திர படத்துலேருந்தே வந்து லிவிங் டுகெதரில் இருந்திருக்காங்க. ஒரு டைமில் வந்து பார்த்தீங்கன்னா சிம்ரன் வந்து என் கூட நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால கமல் சார் வந்து அவங்கள விட்டு விலகிட்டாங்கன்னு சொல்லி ஒரு டாக் போயிட்டுருக்கு. இதை தொடர்ந்து பூஜா குமாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா விஸ்வரூபமில் ஒரு மெயினான ஹீரோயின் ரோல் கொடுத்து அவங்க வந்து பார்த்தீங்கன்னா லிவிங் டுகெதரில் கொஞ்ச நாள் இருந்தாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா கௌதமி கமல் சாரை லவ்வும் பண்ணியிருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் வந்து கொஞ்ச நாள் வந்து லிவிங் டுகெதரில் இருந்தாலுமே கமல் சார் வந்து அடுத்து பூஜா குமார் கிட்ட போனதுனால தான் கௌதமி வந்து போயிட்டாங்கன்னு சொல்லி டாக் போயிட்டு இருக்கு. ஆனால் உண்மையிலே கமல் சார்கிட்ட நிறைய சொத்துக்கள் கேட்டு தான் வந்து கௌதமி சண்டை போடுறதுனால கமல் சார் அவங்கள ஒதுக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு டாக் போயிட்டு இருக்கு. இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கமல் சாருக்கு ரியலாகவே எத்தனை ஒய்ஃப் இருக்காங்கன்னு மூணு ஒய்ஃப்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் லிவிங் டுகெதரில் எத்தனை பெண்கள் இருக்காங்கன்னு கணக்கே தெரியாது. இதை பற்றி அவர்கிட்ட நேரடியாக கேட்கும்போது என்னோட வாழ்க்கையில் நான் எந்த பொண்ணையும் ஏமாத்தலாம் இல்லை, என் கூட வாழணும்னு நினைக்கிற கூட நான் வாழ்ந்துட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப போல்டாகவே சொல்லியிருப்பார். கமல் சார் பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் சினி ஜங்ஷன் சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள்.